நாம வணங்குற குலசாமி நமக்கு அள்ளி கொடுக்கணுமா? எதை அள்ளி கொடுக்கும்? செல்வத்தையா, ஆரோக்கியத்தையா, தொழிலையா? எதுவாக இருந்தாலும் தெய்வம் நமக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? நம்ம சாமியோட அருட்பார்வை கிடைக்கணுங்க, அருள் ஆசி கிடைக்கணும். அதனால நாம நம்மளுடைய கஷ்டம் மாறணும், நல்ல ஒரு வாரிசு விருத்தி கிடைக்கணும், நல்ல ஒரு தொழில் கிடைக்கணும், நல்ல ஒரு கல்வி கிடைக்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நல குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? அதாவதுங்க, தெய்வத்திட்ட நாம ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படிங்கிறது எதை பொறுத்து அங்கே அந்த தராசு அங்க நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய உள்ளன்பு, நம்மளுடைய பக்தி, பந்தம், பாசம். சரி, நாம என்ன செஞ்சா நம்ம சாமி நமக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னா, நம்மளை பத்தி நினைக்காம முதல்ல நம்ம சாமியை பத்தி நினைக்கிறது. நம்ம நிலை இந்த நிலையில இருந்தாலும் நான் வணங்குற தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை செய்வேன், தெய்வத்தை வளப்படுத்துவேன், தெய்வத்துக்கு தேவையானதை என்னால முடிஞ்ச அளவு கொண்டு செலுத்துவேன் அப்படின்னு தன்னை பத்தி நினைக்காம தான் வணங்குற குலசாமியை பத்தி கவலைப்படுறாங்கல்ல, அந்த மக்களை அந்த சாமி நினைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, என் சாமி எனக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா என்னால முடிஞ்ச அளவு எந்த அளவு உண்மையாக, நீதியாக, நேர்மையாக, சத்தியமான வழியில நான் நடக்கணும், அதை பொறுத்து என் சாமி அள்ளி கொடுக்கும். ரொம்ப அள்ளி கொடுக்கறது மட்டுமல்ல, அன்பா நிழல் போல காலத்துக்கும் கூட நிற்கும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன செஞ்சா சாமி நமக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னா, பணம் இல்ல, வறுமை, பசி, பஞ்சம், வறட்சி இருந்தாலும் என்கிட்ட இருக்கிறத கூழோ, என்கிட்ட இருக்கிறத ஒன்று ரெண்டா வச்சு என் சாமிக்கு என் கையால நான் என்ன செஞ்சுட்டு போறேன், என் தெய்வத்துக்கு படையலா, என் தெய்வத்துக்கு மாலையா, என் தெய்வத்துக்கு பூக்களா, என் தெய்வத்துக்கு அபிஷேகமா, என் வீட்டுல இருந்து என் கையால என் சாமிக்கு நான் என்ன எடுத்துட்டு போறேங்கிறத பொறுத்து தெய்வம் நான் ஒண்ணு கொடுத்தா என்னுடைய கஷ்டமறிஞ்சு என் சாமி எனக்கு 3 கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன என் சாமி எனக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா, எதிரியாக இருந்தாலும் அவங்க கிட்ட பந்த வாசமா, எப்படி நமக்கு ஒரு பெரும் இழப்ப, நமக்கு ஒரு பெரும் கஷ்டத்தை நமக்கு கொடுத்தாலும் அதை அவங்களுக்கு திருப்பி கொடுக்காம சிரிச்ச முகத்தோட, நீயே நீ என்னைய கஷ்டப்படுத்தினாலும் நீ நல்லா இரு, நீ செஞ்ச செயலை நான் செய்ய மாட்டேன், என் தெய்வத்தை மலவோட நம்புறேன் அப்படிங்கிற நாம வைக்கிற நம்பிக்கை, நாம வைக்கிற பாசம், எதிரிட்ட கூட நம்ம திருப்பி காட்டுற நம்மளுடைய அந்த மாண்பு அன்பு இருக்குல்ல, அது நமக்கு நம்ம சாமியை நெருங்க செய்யும், தெய்வத்தை நமக்கு அள்ளி கொடுக்க செய்யும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன? என் மேல சாமி வருது, என் சாமி எனக்கு அதிகாரத்தை கொடுக்குது, அந்த அதிகாரத்தை வச்சு நல்ல நிலையில நேர்மையா சத்தியமான வழியில என் தெய்வம் கொடுத்த அதிகாரத்தை நான் துஷ்பிரயோகம் பண்ணாம நல்லா அழகா முடிஞ்ச ஒரு திருப்பணிய, அழகா ஒரு அரவணைப்ப, தெய்வத்துக்கு தேவையான என்னால முடிஞ்ச குடும்பத்தால முடிஞ்ச அந்த திருப்பணிய அந்த சாமி கொடுத்த அதிகாரத்தை வச்சு செய்யறோம்ல, அந்த மக்களுக்கு சாமி அள்ளி கொடுக்கும். சரிங்க, சாமி என் மேல வருது, நான் நல்லா ஆடுறேன், இருந்தாலும் நான் கஷ்டப்படுறேனே, நான் கருமாயப்படுறேனே, சாமி வந்ததுக்கு அப்புறமும் நான் கஷ்டப்படுறேனே, கருமாயப்படுறேனே அப்படின்னா எனக்கு ஏன் சாமி என் மேல வந்த சாமி எதுக்கு எனக்கு அள்ளி கொடுக்கல அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், நான் இருக்கேன், நான் ஒரு குடும்பத்தோட தலைவனா இருக்கேன் அப்படின்னா எனக்கு எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் நான் நல்லதை விட்டுருவேன், கெட்டதை விட்டுருவேன். எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, நான் கஷ்டப்படுறேனோ கஷ்டப்படலையோ, என்னைய மறந்து என் குடும்பத்துல இருக்க பிள்ளைகளுக்கு என்னால முடிஞ்ச ஒரு மகிழ்ச்சிய, ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு உழைப்ப, ஒரு முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன்ல, அதே மாதிரிதான் அந்த சாமியை சுமக்கிற சாமியாடி தேகம். இந்த தேகத்தை கஷ்டப்படுத்தினாலும், இந்த தேகத்தை வருத்தி வறுமையில பஞ்சியில பஞ்சத்துல நாம நம்மளை நிக்க வச்சாலும் நம்மளை வச்சு 4 பேருக்கு நல்லதை செய்யற ஒரு நிலைக்கு கொண்டு வரோம். அது போன்ற மக்க காலத்துக்கு எப்படி அப்படின்னா சாமியோட அனுகிரகம் அவங்கள தொடணும்னா அந்த சாமியை தாண்டி தான் நம்மளை தொட முடியும். அதுவே நமக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளி கூட கொடுக்க வேணாம், ஆனா அந்த சாமி நம்ம கிட்ட உரிமையோட நிக்குதுல, நீ ஏன்டா கலங்குற, நீ கஷ்டப்பட்டாலும் உன் கூட நான் நிக்கிறேன், கவலைப்படாதப்பா அப்படிங்கிற அந்த நிலை இருக்குல்ல, அது யாருக்கு எல்லாருக்கும் கிடைச்சிடாது. சரிங்க, இது இல்லாம வேற என்ன நாம வணங்குற சாமி நமக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களை காலத்துக்கு நினைக்கிறது, நாம வணங்குற சாமிய ஒரு சமமா எல்லா தெய்வத்தையும், சிறு தெய்வம் பெரு தெய்வம் இல்லாம எல்லா தெய்வத்தையும் சமமா அந்த தெய்வ சக்தியை மலவோல நம்புறது, மதிக்கிறது, மரியாதை செலுத்துறது, முடிஞ்சளவு தெய்வத்தை நாளும் வீட்டுல வணங்குறது, மாசத்துக்கு வாரத்துக்கு ஒரு தடவையாவது தெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கு ஏற்றி தெய்வத்தை பரிபூரணமா மனதளவுல நினைக்கிற அந்த பெரும் குணம் கொண்டவங்களை சாமி விட்டு விலகாது, அவங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இதெல்லாம் என்னங்க சாதாரணமானது, எல்லாமே செய்யறதானங்கன்னு அன்பர்கள் நினைக்கலாம். ஆனா குலதெய்வத்தை பொறுத்தளவு அப்படி இருக்காதுங்க. பெரும்பாலான மக்க தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாங்க அப்படின்னா தெய்வத்தை அந்த வருடம் முழுவதும், அந்த நாள் முழுவதும், அந்த மாசம் முழுவதும் நினைச்சு வருவாங்க. ஆனா ஒரு சில மக்கள் எப்போது குலதெய்வ கோவிலுக்கு போறோமோ, எப்போது நமக்கு தேவை இருக்கோ அப்போதுதான் தெய்வத்தை பத்தி சிந்திப்பாங்க. அப்படி இல்லாம நாளும் அல்லது வாரமும் அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது தெய்வத்தை நாம அழகா தெய்வத்தை பத்தி சிந்திச்சோம், அந்த தெய்வத்துக்கு வழிபாடை செலுத்தணும் அப்படின்னா என் பிள்ளை என்னைய காலத்துக்கு நினைக்கிறானப்பான்னு சாமியோட அருளாசி எனக்கு கிடைக்கும். அதனால எனக்கு நல்லது நடக்கும். சரி, இது இல்லாம வேற என்ன? இது நீங்க சொன்னபடி எல்லாப்படியுமே நான் இருக்கிறேங்க, ஆனா இருந்தாலும் என் சாமி என்னை அள்ளி கொடுக்கலையேங்க. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, நானு நல்லா இதே மாதிரி இருந்தாலும் என்னுடைய முன்னோர்கள் பழி பாவ கர்ம வினைகள் என்னை தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இது கொஞ்சம் கிடைக்க, நான் நல்லா இருந்தாலும் என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச அந்த தவறு இருக்குல்ல, அதனுடைய சாரல் எனக்கு அடிக்கிறதுனால நான் கொஞ்சம் கவலைப்படுற, அந்த கவலை கஷ்டப்படுற நிலைக்கு நான் தள்ளப்படுவேன். அதையுமே எந்த அளவு நாம உண்மையா இருக்கோமோ அந்த அளவு நம்மளுடைய முன்னோர்கள் செய்த கர்மாக்களை கூட, பழி பாவ தோஷங்களை கூட நம்மால சரி பண்ண முடியும். அப்படி சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம சாமி நமக்கு அள்ளி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்க, வேற என்ன? என் தெய்வம் எப்படி அப்படின்னா, என் சாமி நல்லா பேசுது, என் சாமி நல்லா ஊக்கமா நிக்குது, ஆனா நானு என் தெய்வத்துக்கு துணையா இல்லாட்டினாலும் நான் தடையா இருக்கக்கூடாது. என்னால முடியலங்க, நீங்க நல்லபடியா செய்யுங்க, என்னால யாருக்கு எந்த ஒரு சிரமம் வரக்கூடாது, என்னால கும்பு பாதிக்கப்படக்கூடாது, வழிபாடு பாதிக்கப்படக்கூடாது, நானு என்னால வர முடியல, என்னால முடிஞ்சதை நான் தனியா நிக்கிறேங்கிற அந்த உள்ளத்துல இருக்க நல்ல எண்ணம், எல்லாத்தையும் ஒரே நிலையில நிக்கிற அந்த நல்ல எண்ணம் கொண்டவர்களை சாமி விட்டு விலகாது. அந்த தெய்வம் அவங்களே அந்த எல்லையில நிக்காவிட்டாலும் அவங்கள பார்க்க, அந்த எண்ணம் உள்ளம் கொண்ட மக்களை பார்க்க அந்த சாமி ஓடோடி வரும். அப்ப இன்னைக்கு இந்த பதிவுல நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, செல்வ கடாட்சியம், அப்படி தெய்வ கடாட்சியம் வீட்டுல இருக்கணும் அப்படின்னா நானும் குலதெய்வத்தை நினைங்க, குலதெய்வத்தை வணங்குங்க, சத்தியமான உண்மையான வழியில காலத்துக்கு நில்லுங்க, முடிஞ்ச உதவிய, முடிஞ்ச ஒரு தான தர்மங்களை, முடிஞ்ச பாசத்தை இருக்கிற மக்கள் எல்லாத்துட்டையும் முடிஞ்ச அளவு அதை அள்ளி இறங்க. அதே சமயம் எதையுமே எதிர்பார்க்காம ஆசைகளை, பேராசைகளை, நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு திருப்பி செய்யுங்கிற கோரிக்கை வைக்காம, நான் நல்லா இல்லாட்டினாலும் என் சாமி நல்லா இருக்கப்பா, கண்ணறக்க பார்த்துட்டேன், அழகா அந்த காட்சியே, அந்த பொன்மேனிய திருமேனிய பார்த்த காட்சியே எனக்கு மகிழ்ச்சியா இருக்குங்கிற அந்த எண்ணம் நம்மளை அழகா நம்ம சாமியை நெருங்க செய்யுங்கிறதுக்காக நாம வணங்குற குலதெய்வம் நமக்கு அள்ளி கொடுக்கணும்னா நாம என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.